அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழி துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ மிகுந்த மன அழுத்தத்திலே அடிக்கடி சிக்கிக் கொள்கிறாய். இந்த சிக்கலை எடுப்பதற்கு ஒரு வழிமுறை அப்பா உனக்கு சொல்லித் தருகிறேன். இதோ உனக்காக இந்த ரகசியத்தை சொல்லுகிறேன். மிகப்பெரிய ரகசியம் இது. ஆனால் இந்த உலகமே அறிந்த ஒரு ரகசியம், யாரும் கை கொள்ளாத ஒரு விஷயம். நீ கை கொள்ள வேண்டும். இதை கடைபிடித்தாயானால் உன்னுடைய உள்ளம் நலம் பெறும், உடல் வளம் பெறும், வாழ்வு மிகப்பெரிய உயரத்தை தொடும். நான் சொல்கிறேன் சக்ரா தியானம். இதை உனக்காக தமிழிலும் மற்றும் ஆங்கிலத்திலும் மாறி மாறி அப்பா உனக்கு நான் சொல்ல போகிறேன். ஏனென்று சொன்னால் தமிழ் அறியாத எத்தனையோ பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? தமிழ் எனக்கு பிடித்த மொழி இருந்தாலும் அறியாத பிள்ளைகளுக்காக ஆங்கிலத்திலும் இதை சொல்லுகிறேன். சக்ரா தியானம். இந்த தியானத்தை என்னுடைய வழிகாட்டுதல் மூலமாக நான் உனக்கு உபதேசம் செய்வது போல உனக்காக தொடங்குகிறேன். முதலில் தமிழில் சொல்லுகிறேன். அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உடலினுடைய சக்தியை அறிந்து அதை தியானத்தின் மூலம் வளர்க்க நான் இங்கே இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். சக்கரங்கள் என்று சொன்னால் என்ன? சக்கராக்கள் என்று சொன்னால் என்ன? இவை உன்னுடைய உடலினுடைய உள்ளத்தினுடைய மையங்கள், உடல் மற்றும் உள் சக்திகளுடைய மையங்கள். ஒவ்வொரு சக்கராவும் உன்னுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாகும். This is English. Allah Malik, Allah Malik, my dear child, your body holds powerful centers of energy called chakras. Through meditation, these chakras can be activated to bring peace, strength and success to your life. Let me guide you through the sacred journey.
மூலாதார சக்கரம், ரூட் சக்ரா தமிழிலே சொல்கிறேன். மூலாதார சக்ரா உன்னுடைய அடிப்படை சக்தியினுடைய மையம். இது நிலத்தில் உன்னுடைய தொடர்பையும் உன்னுடைய பாதுகாப்பையும் குறிக்கிற ஒரு சக்கரம். உன்னுடைய பயங்களை கடந்துவிட லம் லம் என்கின்ற பீஜ மந்திரத்தை நீ உச்சரிக்கவும். அதனுடைய பயன்கள் வாழ்க்கையிலே அடிப்படை நம்பிக்கையை உனக்கு அது ஏற்படுத்தும். உன்னிடம் சுய நம்பிக்கையை அது உருவாக்கும். அதற்கான மந்திரம் லம் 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 என்று சொல்வதாகும். This is English. The Muladhara Chakra is the root of your being. It connects you to earth and builds your foundation by security. Chant Lam to activate it and release your fears. Mantra is Lam, Lam, Lam. Next, Swadhisthana Chakra, Sacral Chakra, Swadhisthana Chakra. தமிழிலே முதலில் சொல்கிறேன். சுவாதிஷ்டான சக்ரா உன்னுடைய உணர்வுகளுக்கும் படைப்பு ஆற்றலுக்கும் மையமாக இருக்கிறது. உன்னுடைய இன்பம் மற்றும் உருவாக்கும் திறனை திறக்க லம் என்கின்ற பீஜ மந்திரத்தை நீ உச்சரித்துக் கொண்டு வா. இதனுடைய பயன்கள் உற்சாகம் மற்றும் ஆற்றலை வளர்ப்பது ஆகும். உறவுகள் மற்றும் படைப்பு ஆற்றலுக்கு துணை கொடுப்பதாகும். இதனுடைய மந்திரம் வம் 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 வம். This is English. The Swadhisthana Chakra gives you emotions and creativity. Chant Vam Vam to awaken joy, creative energy in your life. Mantra is Vam Vam Vam. Next, Manipuraka Chakra, Solar Plexus Chakra. This is called Solar Plexus Chakra. தமிழிலே மணிபூரக சக்கரா உன்னுடைய சக்தி மையம். உன்னுடைய துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க ரம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இதனுடைய பயன்கள் உன்னுடைய செயல்திறனை மேம்படுத்தும், உன்னிடம் உற்சாகம் கொடுக்கும். இதற்கான மந்திரம் ரம் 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 ரம். இதுதான். This is to you English. The Manipura Chakra is your center of powers. Chant Ram to boost your confidence and courage. Mantra is Ram, Ram, Ram.
Next, heart chakra, that is Anahata chakra. Tamil சொல்லுகிறேன். அநாதக சக்ரா உன்னுடைய அன்பின் மற்றும் நம்பிக்கையினுடைய மையப்புள்ளி. உன்னுடைய அன்பை பரப்ப யம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இதனுடைய பயன்கள் உறவுகளிலே சமநிலையை ஏற்படுத்தும், மனதிலே அமைதியை கொண்டு வரும். இதற்கான மந்திரம் யம் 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 என்பதாகும். இதையே ஆங்கிலத்திலே the Anahata chakra is the center of love and compassion. Chant Yam to open your heart to peace and harmony. Mantra is Yam Yam Yam. Next, throat chakra, Vishuddhi chakra. இந்த விஷுத்தி சக்ரா உன்னுடைய உண்மையினுடைய உரையினுடைய மையம், உண்மையினுடைய உறைவிடம் என்று கூட சொல்லலாம். உன்னுடைய சிந்தனைகளையும் உண்மையையும் வெளிப்படுத்துகின்ற ஹம் என்கின்ற மந்திரத்தை நீ உச்சரிக்கவும். இதனுடைய பயன்கள் உன் கருத்துக்களை வெளிப்படுத்த உதவும். உன்னுடைய உண்மைத்தன்மையை அது ஊக்குவிக்கும். உண்மைத்தன்மையை ஊக்குவிக்கும். இதற்கான மந்திரம் ஹம் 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 என்பதாகும். இதையே ஆங்கிலத்தில் Vishuddhi chakra is the center of truth and expression. Chant Hum to express your thoughts and reveal your inner truth. Mantra is Hum, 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 Hum. Next, third eye chakra. Third eye chakra, that is Ajna chakra. தமிழில் ஆக்ஞா சக்ரா உன்னுடைய மனதினுடைய மற்றும் அறிவினுடைய மையம். ஆக்ஞா சக்ரா உன்னுடைய ஆழ்மனதினுடைய சக்தியை திறக்க ஓம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இதனுடைய பலன்களை நான் சொல்கிறேன். உன்னுடைய மனதினுடைய தெளிவை அது அதிகரிக்கும். உன்னுடைய சிந்தனைகளை சிறந்த மனதுடன் பார்க்க இது உதவும். இதற்கான மந்திரம் ஓம் ஓம் ஓம். The Ajna Chakra is the center of illusion and wisdom. Chant Om to awaken clarity and deep insight. Mantra is Om, Om Om. Next crown chakra, Sahasrara chakra. Tamil Sahasrara chakra உன்னுடைய ஆன்மீகத்தினுடைய மையம். உன் ஆன்மாவை சக்தி வாய்ந்ததாக உருவாக்க ஓம் என்கின்ற மந்திரத்தை நீ உச்சரிக்க வேண்டும். இதனுடைய பயன்கள் என்னவென்று சொன்னால், ஆன்மீகத்தினுடைய ஒளியை நீ பெற உதவும். உன்னுடைய வாழ்க்கையை ஒரு முழுமையாக ஆக்கக்கூடிய ஒரு மந்திரம். இதனுடைய மந்திரம் ஓம் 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 என்பதாகும். இதையே ஆங்கிலத்திலே the Sahasrara Chakra is the center of spiritual connection. Chant Om to unite your divine energy. Mantra is Om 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 என்பதாகும். இதோ முடிவுரை. என் அன்பு பிள்ளையே, சக்கரா தியானம் உன்னுடைய உடல், மனம் மற்றும் ஆன்மாவினுடைய ஒளியை ஒருங்கிணைக்க உதவுகிறது. இதை தினமும் தினமும் நீ செய்கின்ற பொழுது என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கும், உன்னோடு கண்டிப்பாக இருக்கும். My child, chakra meditation unites your body, mind and soul. Practice this daily and my blessings will always be with you. Allah Malik.